ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபணகேதவே ஸ்ரீ குரவே நம. மீனம் ராசிக்கான பங்குனி மாத ராசி கட்டம். உங்கள் ராசியிலே சூரியன், ராகு, புதன், சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்கள் இணைவு பெற்று நிற்கிறது. இதிலே சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய 3 கிரகங்களும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று சனி சாரம் வாங்கியிருக்கிறது. ராகு பூரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான ரிஷபத்திலே குரு நின்ற நட்சத்திரம் ரோகிணி சந்திரன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடமான மிதுனத்திலே செவ்வாய் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான சிம்மத்திலே சந்திரன் உத்திரம் நட்சத்திரத்தில் நின்று சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடம் கன்னியிலே கேது உத்திரம் நட்சத்திரத்தில் நின்று சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடம் கும்பத்திலே சனி பூரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. இது இந்த மாதத்திற்கான கிரக நிலவரம். மீனம் ராசிக்கான பங்குனி மாத கோச்சார கிரக நிலைகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது 1, 3, 6, 10, 11, 12 ஆகிய பாவகங்கள் வலுவாகிறது. அப்போ ஒன்றாம் பாவகம் அப்படின்னு எடுத்தாலே உங்கள் ஜென்மம், உங்கள் ராசி. உங்கள் ராசியிலே சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள், ராகுவும் இணைந்து 4 கிரகங்கள் இணைவு பெற்று நிற்கிறது. இப்போது இந்த 4 கிரகங்களிலே சுக்கிரன் நிற்பது உங்கள் ராசிநாதன் எங்கே இருக்காருன்னு பார்த்தாங்க, ரிஷபத்திலே. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே குரு. குரு நின்ற நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திர சாரம். அப்போது சந்திரன் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தா உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலே சிம்மத்திலே சந்திரன். உங்களுக்கு மனக்கவலைகள், தேவையில்லாத குழப்பங்கள் இது எல்லாமே மாறும். மகிழ்ச்சிகரமான ஒரு சூழ்நிலை நிலவக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அதாவது தேஜஸ், முகப்பொலிவு, அதாவது எப்படி சொல்லுவாங்கன்னா தோற்றத்திலே ஒரு பொலிவு இருக்கும் உங்களுக்கு. அந்த தோற்றத்திலே ஒரு நல்ல தோற்றம் காட்டக்கூடிய அமைப்பாக இந்த மாதம் இருக்கிறது. இப்போது மூன்றாம் பாவகம் அப்படின்னாலே உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் ரிஷபம். ரிஷபத்தின் அதிபதி சுக்கிரன் உங்கள் ராசியிலே உச்சம். உச்சம் பெற்றிருந்தாலும் இப்போது இந்த மூன்றாம் இடம் என்பது வெற்றி ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. இளைய சகோதர சகோதரிகளுக்கான ஸ்தானம். இந்த இளைய சகோதர சகோதரிகளுக்கு நல்ல யோக பலன் உங்கள் கோச்சார கிரக நிலைகளிலே அடிப்படையிலே கிடைக்கப் போகிறது. அவர்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் அவர்களுக்கும் வெற்றி. புது தொழில் துவங்க வேண்டும், புது வியாபாரம் ஆரம்பிக்க வேண்டும் என்ற அமைப்பில் இருக்கக்கூடிய நீங்களுமாகட்டும் உங்கள் இளைய சகோதர சகோதரிகளாகட்டும் அதற்கான நல்ல ஒரு காலம்னு இப்போ எடுத்துக்கலாம். மேலும் பார்த்திங்கன்னா வேலையாட்கள் அப்படின்னா வேலையாட்கள் உங்களுக்கு உடனே கிடப்பாங்க. ஒரு வேலை, ஒரு வியாபாரமோ தொழிலோ ஆரம்பித்தா அதற்குண்டான வேலையாட்கள் உடனே கிடைக்கக்கூடிய அமைப்பையும் காட்டுது. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா தொழில் மேன்மை என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த தொழிலிலே நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், தொழிலிலே நல்ல விருத்தி ஏற்படும், வியாபார விருத்தி ஏற்படும், தொழில் மேன்மை விருத்தி ஏற்படக்கூடிய அமைப்பு. இந்த விருத்தினா ஒரு தொழில் மட்டும் செஞ்சிட்ருக்கிறவங்களுக்கு அடுத்தடுத்து தொழில்களை நீங்கள் விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு. ஒன்று மூணு தொழிலாக பார்க்குறது, மூன்று இடங்களில் வைத்து மூன்று இடங்களிலும் வேலையாட்களை வைத்து தொழில் செய்யக்கூடிய அமைப்பையும் காட்டுது. வேலையாட்களும் விசுவாசமாக இருப்பார்கள். நீங்கள் எதிர்பார்த்த வேலையை அந்த நேரத்திற்குள் முடித்து கொடுக்கக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. இந்த காது நோய்களால் அவதிப்பட்டவர்கள், காதிலே பிரச்சனை இருந்தவர்களுக்கு அது மாறும். என்ற மூணு குடை சுக்கிரன் உச்சத்தில் இருக்கிறான். சுக்கிரன் அசுர குருவாக இருந்தாலும் சுப கிரகம், இயற்கை சுபர் அப்படிங்கிறதுனால உங்களுக்குள்ள இந்த வியாதிகள் பிரச்சனைகள் மாறும். மேலும் தந்தை பற்றி அல்ல தாயை பற்றி கவலை கொண்டவர்கள், தாயை நினைத்து கவலைப்பட்டவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த கவலைகள் மாறும். தங்கம் நவரத்தினங்கள் சேர்க்கக்கூடிய அந்த தங்கம் நவரத்தினம் சேரக்கூடிய யோக பலனையும் காட்டுகிறது. மேலும் இந்த மூன்றாம் பாவகம் அப்படின்னாலே உங்களுக்கு எடுத்த காரியங்கள் முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றியை மட்டுமே தரும். அடுத்து உங்கள் ராசிக்கு ஆறாம் பாவகம், ஆறுக்குடைய அதிபதி சூரியன். ஆறாம் பாவகம் சூரியன் இயங்கினாலே கண்டிப்பாக நல்ல ஒரு பலனையே கொடுக்கும். அரசு சார்ந்த வேலைகளில் இருக்கிறவங்களுக்கு ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு கிடைக்கும். அரசு சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அந்த தொழிலில் பண வரவு, அரசு சார்ந்த தொழில் செய்பவருக்கு அரசிடமிருந்து வர வேண்டிய பணவரவு தள்ளி போனது கிடைக்கக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. மற்றும் இந்த குலத்தொழில் என்று சொல்வார்கள் இல்லையா, தந்தை வழி குலத்தொழிலும் நல்ல ஒரு மேன்மையை தரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இந்த ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தினுடைய அமைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ருண ரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லப்படும். அப்போது வியாதிகளால் பாதிப்பு, நோய் தொந்தரவு, உடல் உபாதைகளால் அவதிப்பட்டவர்களுக்கு அந்த அமைப்புகள் எல்லாமே சரியாகக்கூடிய அமைப்பு இருக்குது. மேலும் எதிரிகளாலும் ஆயுதங்களாலும் காயம் ஏற்பட்டு கொண்டு இருந்தது, எதிரிகளால் தொந்தரவு இருந்தது, எதிரிகள் உங்களுக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை கொடுத்து எந்த ஒரு தொழிலோ வியாபாரமோ வேலை செய்கிற இடத்துலையும் நிம்மதியான வேலையும் செய்ய முடியாத அளவுக்கு பாதிப்பில் இருந்தவர்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எல்லாருமே இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போய்விடுவார்கள். நோய், எதிரி, கடன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த கடன் எடுத்தால் நீங்கள் இது வரைக்கும் கடனை வாங்கி கட்ட முடியாமல் அவதிப்பட்டவங்க, கடன் நீங்கள் கொடுத்த இடத்துல வராமல், வட்டி கூட வராமல் கவலையில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் கொடுத்த கடனும் வரக்கூடிய அமைப்பு, அதாவது வட்டியுடன் முதலும் சேர்ந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பையும் காட்டுது. கடன் வாங்கினவர்கள் கடனை அடிக்கக்கூடிய முதல் படி எடுத்து வைக்கக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த திருட்டு பயம், பொருள் விரயம்னு சொல்கிறத விட பொருளை நீங்கள் தொலைக்கிறது, எங்கேயா போகிற இடத்துல பொருளை விட்டுட்டு வர்றது, இல்லை போகிற இடங்களை தவற விடுவது, இது மாதிரி பொருள் இழப்புன்னு சொல்லுவாங்க. பொருளை இழக்கக்கூடிய அமைப்பு இருந்தவர்களுக்கு இனி பொருள் இழப்பும் இருக்காது. மேலும் பிரயாணத்தின் போது சிறு சிறு பாதிப்புகள் இது மாதிரி அனுபவித்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த பாதிப்புகள் இருக்கக்கூடிய அமைப்பு கிடையாது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 10ஆம் பாவகம் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த 10 உங்கள் ராசிநாதனுடைய அதே அதிபதி தான் 10இன் அதிபதியும், அதாவது தனுசின் அதிபதி குரு. அப்போ குரு நின்ற நட்சத்திரம் சந்திரன் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் பாவம் கர்மஸ்தானம் தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலே உங்களுக்கு தொழில் வலிமை கூடக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. ஆட்சி அதிகாரம் மிக்க பதவியில் இருக்கக்கூடிய அமைப்பு, அதாவது ஒரு நீதிபதிகளாக வேலை செய்பவர்கள், ஒரு ஆச்சாரியராக இருப்பவர்கள், ஆச்சாரியர்னா ஒரு கல்வி நிலையத்திலே பேராசிரியராக இருப்பவர்கள். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இந்த தொழில்னு பார்த்தா பணத்தை வட்டிக்கு கொடுத்து வாங்கக்கூடிய தொழில் செய்பவர்கள். இது மாதிரி இந்த புத்தகங்கள் விற்பனை, அதாவது கோயில் சார்ந்த புத்தகங்கள், கோயில் சார்ந்த சேவைகள், இது மாதிரியான தொழிலிலே இருப்பவர்கள், இவர்கள் எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமான பலனை காட்டுகிறது. அதே மாதிரி தொழில் அப்படின்னு பார்த்திங்கன்னா வட்டி தொழில் செய்கிறவங்க, இந்த நவரத்னங்கள் இது மாதிரியான கற்கள் விற்பனையில் இருக்கிறவங்க இவங்களுக்கும் நல்ல முன்னேற்றமான பலனை தரும். தங்க நகைக்கடை வைத்திருப்பவர்களுக்கு ஒரு நல்ல பலன், யோக பலன் தரக்கூடிய அமைப்பு, கடைகளை விருத்தி பண்ணக்கூடிய அமைப்பு, இது மாதிரியான யோக பலன்கள் கிடைக்கும். அடுத்து 12ஆம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. உங்கள் 12ஆம் பாவகம்னாலே விரயஸ்தானம். உங்கள் ராசிக்கு 12ஆம் இடம் கும்பம். கும்பத்தின் அதிபதி சனி பகவான் கும்பத்திலே நிற்கிறார். அப்போது இது வந்து ஏழரை சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏழரை சனினாலே ஒரு பாதிப்பு இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பே உங்களுக்கு இருக்குது. ஆனால் அந்த சனி பகவான் இந்த மாதத்தில் நின்ற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன நட்சத்திரமாகிய பூரட்டாதி நட்சத்திரம். அவர் இயற்கை சுபரான உங்களை ராசிநாதனின் நட்சத்திரத்தில் நின்று இப்போ வந்து அவர் பலன் தருவதனால இந்த 12ஆம் பாவத்துக்குடைய பலன் பாதிப்பான பலன்களாக இருக்காது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிநாதனின் அமைப்பிலே பலன் தருவதனால் அயன சயன போகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, இந்த மூன்றாம் இடம் நன்றாக இயங்குறதுனால பூமி லாபம் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பும் வரும். பூமி சம்பந்தப்பட்ட ஒரு தொழில் செய்பவர்கள், அதாவது இடத்தை வாங்கி விற்பது, வீட்டு மனை வாங்கி விற்பது, இது மாதிரியான தொழில் செய்பவர்களும், இடத்தை சார்ந்த விவசாய தொழில் செய்பவர்கள், இவர்கள் எல்லாருக்குமே இது வரைக்கும் ஏதாவது பாதிப்பு இருந்தால் இனி பாதிப்பு இல்லாமல் நல்ல மகசூல், நல்ல பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. மேலும் பார்த்திங்கன்னா தூக்கமின்மை அப்படிங்கிறது மாறும். நல்ல தூக்கம் கிடைக்கக்கூடிய அமைப்பையும் தரும். வெளிநாட்டு தொழில் செய்பவர்களுக்கு வெளிநாட்டு தொழில் விருத்தி ஏற்படும். உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும். வியாபாரம், வெளிநாட்டு வியாபாரம் சிறப்பாக நடைபெறும். அதே மாதிரி இந்த விரயம் அப்படிங்கிறது சுப விரயமாக இருப்பதற்கான அமைப்பு அதிகமாக உண்டு. இந்த சுப விரயம்னாலே வீட்டில் சுப காரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு. கண்டிப்பாக தடை தாமதமாக இருந்த சுப காரியங்கள் நிகழ்த்தக்கூடிய யோக பலனையும் காட்டுகிறது. இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.